Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். திருத்த தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த மாசம் உங்களுக்கு அற்புதத்தின் மாதம், தடைகளை உடைக்கிற மாதம். தடை எந்த தடையா இருந்தாலும் கர்த்தர் உடைச்சு போட்டுருவாரு. அதற்குரிய தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பயன்படுத்தும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதர்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களோடு பேசும்படிக்கு தேவன் தெரிந்து கொண்ட ஒரு தூதன் தான் அருமையான என்னுடைய தங்கச்சி சித்ரா அவர்கள். கர்த்தர் தங்கையை கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த மகள் பல சத்துருடைய போராட்டங்களிலிருந்து கர்த்தர் விடுவித்து தேவன் பயன்படுத்துகிற ஒரு கிருபை உள்ள பாத்திரம். ஏன் சொல்றேன்னா, நம்ம எந்த போராட்டத்திலிருந்து கட்டிலிருந்து விடுவிக்கப்படுகிறோமோ, கர்த்தர் எடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரோ, அதே கட்டுகளுக்குள் இருக்கிறவர்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். ஆகையினால மந்திரத்துல சூனியத்துல செய்வினதுல கட்டப்பட்டிருக்கிறீங்கன்னா இன்னைக்கு அந்த கட்டுகளை கர்த்தர் முறித்து போடுவார். இந்த முப்பது நாளைக்குள்ள பாருங்களேன், தடை உடையும், அற்புதம் நடக்கும். கர்த்தர் தம்முடைய மகளை எடுத்து பயன்படுத்துவார். அருமையான தங்கையை கையில நான் ஒப்புக் கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தர் பயன்படுத்தட்டும். நீங்களும் பார்ப்பீர்கள், மகள் பேசுகிறதல்ல மகளுடைய வார்த்தை அல்ல, பரத்திலிருந்து வருகிற வார்த்தை. I hand over to my beloved sister. அன்பு தங்கச்சி கையில நான் கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தர் பயன்படுத்துவாராக. நாம் உங்களுடைய கரங்கள் தட்டி வரவேற்போமா சிஸ்டர் சித்ரா? கர்த்தர் அவளை பயன்படுத்துவாராக. God bless you. Hand over to her. God bless you. Amen.
Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள்ள எப்போதும் எல்லாரும் நம்ம சந்தோஷமா தான் இருப்போம். கர்த்தருக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய பிள்ளைகள் கர்த்தர் சந்தோஷமா தான் நம்மளை வச்சிருப்பாரு. ஆஹ் நம்ம இந்த முப்பது நாட்களா தடைகளை குறித்து பார்க்க போறோம். தடைகளை உடைத்து போடு, தடைகளை நீக்கி போடுகிறவர் அப்படின்ற தலைப்புல பார்த்துட்டு இருக்கோம். நிச்சயமா நான் விசுவசிக்கிறேன், இது முப்பது நாட்கள் இந்த கடந்து போகும்பொழுது நமக்குரிய எனக்குரிய தடைகள் எல்லாமே விலகி இருக்கும் அப்படின்னு நிச்சயமா அந்த விசுவாசத்தோட தான் நீங்களுமே பார்த்து கொண்டு இருப்பீங்க. நம்ம இப்ப ஜெபித்து செய்திக்குள்ள போகலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா இந்த தருணத்தை கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எங்களுக்காக வேண்டுதல் செய்து எங்களுக்காக இறங்கி வந்து வார்த்தைகளை எங்களுக்காக கிரியை செய்வதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த இடத்தில் நீர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறீங்க, உற்று நோக்கி கொண்டிருக்கிறீங்க, உலாவி கொண்டிருக்கிறீங்க. உமது பிரசன்னம் எங்களுக்காக கடந்து வரட்டும். என் தேவ வார்த்தையை நாங்கள் தியானிக்கும் பொழுது எங்களுக்காக அநேக மாற்றங்கள் அப்பா உண்டாகும்படியாக எல்லா தடைகளையும் நீக்கும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வார்த்தைக்குள்ள நம்ம கடந்து போகலாம். இஸ்ரவேல் மக்கள் அடிமைப்பட்டிருந்த காலத்துல பாபிலோன்ல எழு அடிமைப்பட்டு திரும்பும் பொழுது எழுபது வருஷம் அடிமையா இருந்து திரும்பும் பொழுது அவங்க எல்லாம் ஆலயம் கட்டும்படியா அவங்க டிசைட் பண்ணாங்க. கர்த்தருக்காக ஆலயம் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி வந்து வரும்பொழுது அப்பொழுது உண்டாகிற நம்ம தடையை பத்தி நம்ம பார்க்கலாம். அதை கர்த்தர் நமக்கு அதுக்குள்ள எப்படி கத்துக் கொடுக்குறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆஹ் வார்த்தை எடுத்து வாசிக்கலாம். எஸ்ரா நாலாவது அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனம்.
சிறையிருப்பில் இருந்து வந்த ஜனங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டுகிறார்கள் என்று யூதாவுக்கும் பென்யமீனுக்கும் இருந்த சத்துருக்கள் கேள்விப்பட்ட போது. ஸோ இந்த இடத்துல ஆலயம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கும் பொழுது சத்துருக்கள் தான் முத முத அந்த விஷயத்தை கேள்விப்படுறாங்க. நம்மளும் அதே மாதிரி தான் ஆவிக்குரிய ஜீவியமா இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நம்ம சமாதானமா நம்ம குடும்பத்தை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி அடுத்த ஸ்டெப்பு கடவுளுக்குள்ள இன்னும் நெருக்கமா வரணும் அப்படின்னு நம்ம ஸ்டெப் எடுத்து வைக்கும்பொழுது நமக்கு சத்துருக்கள் தான் நம்ம கூட இருந்து அதை மொதல் பார்த்துட்டு இருப்பாங்க. நமக்கு வந்து பணிவிடை தூதர்கள் நம்ம கூடவே இருக்கிறாங்க. நம்ம அதை விசுவாசிக்கிறோம். கர்த்தர் நமக்கு எப்போதுமே தூதர்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் வைத்திருக்கிறாரு. முன்னும் பின்னும் கர்த்தர் தூதர்களை வைத்திருக்கிறார், நம்ம விசுவாசிக்கிறோம். அதே போல சத்துருக்களும் நம்ம கூடவே தான் இருப்பாங்க. நம்ம கர்த்தருக்குள்ள நெருங்கி போகும்பொழுது சத்துருக்கள் நம்மளை பார்த்து அதை தடை பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், யூதாவுக்கும் பென்யமீனுக்கும் இருந்த சத்துருக்கள் கேள்விப்பட்ட போது. சத்துருக்கள் அதை கேள்விப்பட்டு அதை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்த வசனம் வாசிச்சீங்கன்னா, அவர்கள் செருபாபேலிடத்துக்கு தலைவரான பிதாக்களிடத்திற்கும் வந்து, உங்களோட கூட நாங்களும் கட்டுவோம், உங்களைப் போல நாங்களும் உங்கள் தேவனை நாடுவோம், இவ்விடத்துக்கு எங்களை வரப்பண்ணின அசீரியாவின் ராஜாவாகிய எசரோத்தான் நாட்கள் முதற்கொண்டு அவருக்கு நாங்களும் பலியிட்டு வருகிறோம் என்று அவர்களோட சொன்னார்கள். செருபாபேலிடத்திலிருந்து வந்து சொல்றாங்க, சத்துருக்கள் வந்து உங்களோட சேர்ந்து நாங்களும் கட்டுறோம், உங்க தேவனுக்கு நாங்களும் ஆலயத்தை கட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரிதான் நம்மளும் நம்மளோட ஆவிக்குரிய ஜீவியத்திலையும் அடுத்த லெவலுக்கு நம்ம வளரணும்னு நினைக்கும் பொழுதோ, ஏதாவது ஒரு காரியத்துல நம்ம உடஞ்சி போய் நொறுக்கப்பட்டு உட்காந்துருக்கும் பொழுதும் அநேக இடத்துல இருந்து நமக்கு ஆலோசனை வரும். ஆஹ் உலக பிரகாரமான இருக்கிறவங்களமா இருந்தாலும் சரி, ஆவிக்குரியவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. அது நம்ம ஆவியில பகுத்தறிந்து அது நமக்கு பிரயோஜனமான ஆலோசனையா, பரத்திலிருந்து வருகிற ஆலோசனையா அப்படின்னு சொல்லி நம்ம பகுத்தறிந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து செயல்படணும். நமக்கு லைஃப்ல இதே மாதிரி நிறைய தடைகள் இருக்கும். ஆசீர்வாத தடைகள் நிறையா இருக்கும், ப்ரொமோஷன் தடையா இருக்கும், வேலை வந்து நமக்கு தடையா இருக்கும், சில காரியங்கள் ஆவிக்குரிய ஜீவியமே நமக்கு தடையா இருக்கும். இந்த தடைகள் எல்லாமே நமக்கு சத்துருக்கள் கொண்டு வருது. சில டைம் சத்துருக்கள் பேரை சொல்லி நம்மளே நமக்கு கூட தடைகள் வந்து நம்ம உண்டு பண்ணிக்கிறோம். இப்படி நம்ம முயற்சி எடுக்கும் பொழுது, சத்துருக்கள் தடை பண்ணும் பொழுது நம்ம பரிசுத்த ஆவியானவர் நம்ம துணை எடுக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் வந்து ஒரு மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில கொண்டு வருவாரு, தடையை உடைத்து போகிறாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மூணாவது வசனம், எஸ்றா நாலாவது அதிகாரம் மூணாவது வசனம். அதற்கு செருபாபேலும் யெசுவாவும் இஸ்ரவேலின் மற்றும் உள்ள தலைவராக பிதாக்களும் அவர்களை நோக்கி, எங்கள் தேவனுக்கு ஆலயத்தை கட்டுகிறதற்கு உங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த இடத்துல அவங்க தைரியமா சொல்றாங்க, சத்துருக்கள் பார்த்து, இந்த ஆலயத்தை எங்களுடைய தேவனுக்கு ஆலயத்தை கட்டுறதுக்கும் உங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளும் நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல இருக்கிற வளர்ச்சிக்காகவும் இருந்தாலும் சரி, உலக பிரமாண வளர்ச்சிக்காகவும் இருந்தாலும் சரி, தடை வரும்போது நம்ம எல்லா ஆலோசனையும் சொல்ற மக்களோட கருத்தையும் நம்ம கேட்டுக்கலாம். இருந்தாலும் ச-, கர்த்தர் சமூகத்துல உட்காந்து நம்ம கர்த்தருடைய சித்தம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டு அறிஞ்சு, ஆஹ் எல்-, எல்லாருக்கும் பின்னாடி இருக்கிற சத்துருவை நம்ம பார்த்து சொல்லணும், உனக்கும் எனக்கும் என்ன, உனக்கும் என் தேவனுக்கும் என்ன, நானும் என் தேவனும் தான் அப்படின்னு சொல்லி நம்ம சத்துருவை பார்த்து சொல்லும் பொழுது அந்த தடை வந்து கர்த்தர் நிச்சயமா அதை வந்து நீக்கி போடுவார். இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஆலயம் கட்டப்படும் பணி நடக்கும்பொழுது சத்துருக்கள் தடை பண்ணணும்னு முடிவு எடுத்துருவாங்க. அப்போ பாபிலோன் ராஜாவுக்கு வந்து அந்த நேரத்துல அர்த்தசஷ்டா அப்படின்ற ஒரு ராஜா இருப்பாரு. அவருக்கு கடிதம் அனுப்புவாங்க. அவருடைய சத்துருக்கள் எல்லாம் கூடி ஆலயம் கட்டவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கடிதம் அனுப்பும் பொழுது அந்த நேரத்துல அவரும் அந்த கடிதம் எல்லாம் வா-, வாசிச்சுட்டு, இந்த ஆலயம் கட்டக்கூடாது, இதை நீங்க விரைவா போய் இதை நிறுத்தி வைங்க, இது எந்த காரியமும் இது நடைபெறக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்பொழுது அந்த வேலை எல்லாமே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு மக்கள் போய் உக்காந்துருவாங்க. ரொம்ப தீவிரமாவும் பலவந்தமாவும் அந்த வேலைகள் வந்து நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம bible வசனத்துல நம்ம இதை வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த டை-, இந்த மாதிரி உடைந்து போய் உட்கார்ந்துருக்கிற அந்த நேரத்துலதான் ஆகாய் தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு செருபாபேலுக்கும் யெசுவாவுக்கும், நீங்க எழும்புங்க. ஆகாய் எடுத்து நம்ம வாசிக்கலாம். ஆகாய் ஒன்னாவது அதிகாரம் மூணு நாலு அஞ்சு ஆறு வசனம். ஆனாலும் ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் சொல்லுகிறார், இந்த வீடு பாழாய் கிடக்கும் பொழுது நீங்கள் மச்சு பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படி காலம் இதுவோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஸோ கர்த்தருடைய வீடு, வீடு பாழாய் கிடக்கும் பொழுது நீங்க உங்க பா-, வீட்டுல எப்படி உக்காந்துருக்கிறது நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்டு நீங்க எழும்புங்க அப்படின்னு சொல்லி ஆகாய் தீர்க்கதரிசன மூ-, தீர்க்கதரிசி மூலமா கர்த்தருடைய வார்த்தை அவங்களுக்குள்ளாக கடந்து வருது. அடுத்த வசனம் வாசிக்கும் பொழுது, இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூர்ணம் அடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்வடையவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான். இதுல நம்ம ஒரு ஒரு வசனமுமே நம்ம வாழ்க்கையில நம்மளும் கடந்து வந்திருப்போம். நிறைய விதைச்சும் கொஞ்சமா அறுக்கிற ஒரு அனுபவம் நமக்கும் இருந்திருக்கும். புசித்தும் திருப்தி அடையவில்லை. ஏதாவது ஒரு மனக்கவலையோ மன சஞ்சலமோ வந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்றது கூட நமக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம உடஞ்சி போய் உக்காந்துருப்போம்.
குடித்தும் பரிபூர்ணமடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர் விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாக அதை சம்பாதிக்கிறான். நம்மளும் நினைக்கிறோம், நம்ம எவ்வளோ பிரயாசப்பட்டு சம்பாதிச்சாலும் எல்லா ஆசீர்வாதமும் எல்லாமே அப்படியே கடந்து போயிடுது, எதுவுமே நம்ம கையின் பிரயாசத்தை நம்ம சாப்பிடவே முடியலையே அப்படின்னு சொல்லி நம்மளும் அதை நம்ம நிறைய தடைகளை வந்து நம்ம லைஃப்ல ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஏழாவது வசனம், உங்கள் வஸ்-, வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்மளுடைய வழிகளை நம்ம சிந்தித்து பார்த்தோம்னா எந்த இடத்துல நம்ம குறைபட்டிருக்கோம்? நிச்சயமா நம்ம கர்த்தருக்குள்ள நெருக்கம் குறைவா இருக்கும்போது, ஆவிக்குரிய ஜீவியம் குறைவா இருக்கும்போது ஆஹ் இத்தகைய ஒரு சூழ்நிலையை நம்ம கடந்து வருவோம். அப்பதான் ஆகாய் தீர்க்கதரிசி சொல்றாரு, நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மலை மேல ஏறுங்க, மரங்களை வெட்டுங்க, ஆலயத்தை கட்டுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆலயம் கட்டுறோம் அப்படின்னா நம்ம பில்டிங் கட்டுறது அந்த மாதிரி நம்ம நினைச்சுக்க வேணாம். ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம பரிசுத்த ஆவியானவர் நம்மளை ஆலயமா தெரிந்து கொண்டாரு. நம்ம தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு எந்த இடத்துல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை தடையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் தங்குற ஆலயமா நம்மளை மாற்றுவதற்கு, மறுரூபமாக்குறதற்கு நம்ம இப்பொழுதே ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்டுறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுது கர்த்தர் நம்மளுடைய சத்துருக்கள் எல்லாத்தையுமே விலக்கி போடுவார். நம்ம அதே இடத்துல முடங்கி இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளால கர்த்தர் கிரியை செய்வாரு. அது அந்த இடத்திலிருந்து தாண்டி வர நமக்கு பலன் கொடுப்பாரு. அதே இதுல பாத்தீங்கன்னா எஸ்றா ஆறாவது அதிகாரம் ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா அதுல சொல்லுவாரு, ஆஹ் இந்த ஆலயம் கட்டுகிற பணி நடந்து கொண்டிருக்கும் பொழுதே ராஜாக்கள் வந்து மாறிடுவாங்க. ஆஹ் அடுத்த ராஜா வரும்போது தரியு ராஜாவுக்கு மறுபடியும் ஆலயம் கட்டிட்டு இருக்காங்க, எழும்பி ஆலயம் அவங்க கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆகாய் தீர்க்கதரிசியோட வார்த்தையை கேட்டு அந்த மாதிரி கட்டப்படும் பொழுது மீண்டுமாய் சத்துருக்கள் கடிதம் அனுப்பும் பொழுது அந்த ஆலயம் கட்டுகிற பணி அந்த ஒரு வருட காலம் இரு இரண்டு வருட கால இடைவெளியில ராஜா மாறிடுவாங்க. அப்ப தரியு ராஜாவுக்கு அவங்க அனுப்பப்பட்ட க-, கடிதம் வந்து போகுது. அப்ப தரியு ராஜா திருப்பி கடிதம் அனுப்புறாரு, நான் எல்லா டாக்குமெண்ட்ஸுமே செக் பண்ணிட்டேன், அதாவது எல்லாமே இது வரைக்கும் இருந்த எல்லாத்தையுமே அவர் பார்த்துட்டு சொல்லுவாரு, உங்கள் வகையரா யாவரும் அவ்விடத்தை விட்டு விலகாதீர்கள். எஸ்றா ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம் கடைசியில இருக்கும். இதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, நம்மை சுற்றத்தாரா இருந்தாலும் சரி, நமக்கு தடை விதிக்கிறவர்கள் மனிதன் மூலமாக இருந்தாலும் சரி, சத்துருக்கள் கொண்டு வருகிற மனிதர்களாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, உங்கள் வகையரா யாவரும் அவ்விடத்தை விட்டு விலகி இருங்கள். இதை நான் ஃபுல்லா நான் பார்த்துட்டேன், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டேன், கோரஸ் வந்து நிச்சயமா அதை கட்ட சொல்லி ஆணை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் எட்டாவது அதிகாரம் கடைசியில வாசிச்சீங்கன்னா, நதிக்கு அப்புறத்தில் வாங்கப்படும் பகுதியாகிய ராஜாவின் திரவியத்திலே அவர்களுக்கு தாமதம் இல்லாமல் செல்லும் செலவு கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு தாமதம் இல்லாமல் அவர்களுக்கு ஆகிற செலவையும் ராஜாட்டேருந்து கொடுக்க சொல்றாரு. ஸோ இப்படிதான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம தடைப்பட்டு இருக்கும் பொழுது நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்தோம்னா, நம்ம கொஞ்சம் எழும்பணும்னா கர்த்தர் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா தடைகளையும் உடைத்து போடுவாரு, விலக்கி போடுவார். நம்ம கடன்ற தடையில நினைச்சு நம்ம உட்காந்துருக்கலாம், அந்த கடனை கர்த்தர் நீக்கி போடுவாரு. நம்ம யாராவது சொன்ன வார்த்தை நமக்கு தடையா ஆவிக்குரிய ஜீவியத்தை உடைத்து போட்டு உட்காந்துருக்கலாம். நம்மளுடைய கோபமோ நம்மளுடைய மூர்க்கமோ நம்மளுடைய தேவையில்லாத வைராக்கியமோ நம்ம வளர்ச்சிக்கு தடையா இருக்கலாம். நிச்சயமா நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுது ஆவிக்குரிய ஜீவியத்தை நெருங்கும் பொழுது அவர் வந்து நமக்கு உதவி செய்ய வல்ல தேவனாக இருக்கிறார். நமக்கு இருக்கிற எல்லா சத்துருக்களையும் அவர் இதுல நீக்கி போடுவார். அடுத்தது பரிசுத்த ஆவியானவர் தடை பண்றது. அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனம். அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு. இந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவரை தடை செய்கிறாரு. மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். இந்த இடத்துல ஆவியானவரே வந்து நம்ம தடை விதிக்கிறார். நம்ம நிறைய பிரசங்கம் பண்ணும்போது, நம்ம பாஸ்டர்ஸ் எல்லாமே பிரசங்கம் பண்ணும்போது நம்ம கேட்டிருப்போம், நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது ஒரு விஷயம், ஆனா அங்க போய் நிற்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தின டைரக்ஷனே வேற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி அவங்க அனுபவத்தை நம்ம பார்த்திருக்கோம். இது ஆவியானவர் நமக்குள்ள உண்டு பண்ணுகிற தடை. இது ஒரு நல்ல விதமான தடை. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற மக்களோட வாஞ்சையையும் வைராக்கியத்தையும் அவங்களோட இருதயத்தையும் பார்த்து அந்த நேரத்துல அந்த செய்தியை அப்படியே டைரக்ஷன் மாத்தி விடுவார் ஆவியானவர். இது பரிசுத்த ஆவியானவரால் உண்டாகிற தடை. அதே மாதிரி நம்மளும் நிறைய ஊழியக்காரங்களும் சொல்லுவாங்க, நிறைய நிறைய பிரயாணம் நாங்கள் புறப்பட்டு போகும்பொழுது கர்த்தர் இங்கே போவாத இங்கே போதுன்னு சொல்லி நம்ம மைண்டை ஃபிக்ஸ் பண்ணி இதுதான் நடக்க போகுதுன்னு நினைச்சு போயிட்டு இருக்கும்போது டைரக்ஷனை மாத்தி விடுவாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது நமக்கு உண்மையாலுமே அந்த நேரத்துல கோவம் தான் வரும். ஆவியானவர் மேல கோவம் வரும், என்ன இப்படி சொல்றாரே. சில நேரத்துல செய்யறத கூட நம்ம வந்து தடுமாற்றத்துல இருப்போம். ஆனா அது நல்லது. அதை நீங்க போய் அதை செயல்படுத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு விடுதலை கர்த்தர் வந்து கொடுப்பார். அந்த இடத்துல யாருக்கு தேவையோ அந்த அவங்களுக்கு சரியான நேரத்துல ஆவியானவர் கொண்டு போய் நம்மளை சேர்ப்பார். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய விஷயங்கள் நீண்ட நாட்களா தடையா இருந்திருக்கலாம், கொஞ்ச நாட்கள் தடையாகவும் இருந்திருக்கலாம். அந்த தடையை நிச்சயமா கர்த்தர் வந்து நீக்கி போடுவார். அந்த தடை இவ்வளவு இவ்வளவு நாட்களா தடையாவே இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்பட வேணாம். அந்த தடை நல்லதுக்கு தான் நம்ம கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அனுமதிச்சிருப்பாரு. சப்போஸ் அந்த ஆசீர்வாதம் நமக்கு வந்திருந்தா நம்ம ஏதாவது ஒரு விதத்துல கஷ்டப்பட்டிருப்போம், ஏதாவது ஒரு விதத்துல துக்கப்பட்டிருப்போம், இனி வரும் பாடுகள் தாங்காம இருந்திருப்போம். அதை காரணம் கருதியே நம்ம கர்த்தருக்குள்ள மிகவும் நெருக்கமா இருக்கும் பொழுது அந்த ஆவிக்குரிய தடை என்ற அனுபவம் நிச்சயமா எல்லாருமே நம்ம ஃபீல் பண்ணிருப்போம். ஒரு பாடலை பாடி நம்ம கர்த்தரை ஆராதிக்கலாம். வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடர்களெல்லாம் இன்றே மறைந்திடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடர்களெல்லாம் இன்றே மறைந்திடுமே. உம்மை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உம்மை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உம்மை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். நம்ம இந்த மாதிரி செங்கடலை இரண்டாக பிளந்த நம் தேவன் நம்ம கூட இருக்கிறாரு. எவ்வளோ பெரிய தடை நம்ம இந்த செங்கடல் வந்து இரண்டாக பிளந்ததை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த காலத்துல இப்ப இருக்கிற மக்கள் என்னையவே கொண்டு போய் விட்டா கூட ரெண்டு கடலும் பிளந்து நிற்கும் பொழுது நடுவுல நடந்து போன்னு சொன்னா நான் நிச்சயமா அதை பார்த்து பயப்படுவேன். நிறைய சந்தேகங்கள் அந்த நேரத்துல நமக்கு எழும்பும். தண்ணி நம்ம உள்ள வந்துருமோ, ஐயோ இதுக்குள்ள நான் எப்படி நடந்து போறது அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம யோசிச்சிருப்போம், நிறைய அவிசுவாசமா பேசியிருப்போம். ஆனா அந்த நேரத்துல மக்கள் விசுவாசத்தோடு ஊழியக்காரர் சொன்னதுக்கு கீழ்ப்படிந்து அதை கடந்து போகிறாங்க. எந்த ஒரு பயமும் இல்லாம பரிசுத்த ஆவியான துணையோடு அதை கடந்து போகிறாங்க. அப்போ அந்த தடையை நீங்கி அவர்கள் முன்னேறி செல்வதற்கு அது காரணமா இருந்திருக்கு.
ச- நம்ம ஜெபித்து முடிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வார்த்தையை கொடுத்த என் தேவனுக்கு கொடான கொடி நன்றி. அப்பா, எங்களுக்கு எங்களுக்குள்ளாக எங்கள் வாழ்க்கையில் சத்துருக்கள் கொண்டு வருகிற தடைகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஆவியில் பகுத்தறிந்து என் பரிசுத்த ஆவியான ஒரு துணையோடு நாங்கள் சத்துருக்களை பார்த்து உனக்கும் எனக்கும் என்ன என்று நாங்கள் கேட்கக்கூடிய அப்பா சத்துருக்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ச சத்துவத்தினையும் ஒரு வல்லமையினையும் என் தேவ ஆவியானவர் நீ கொடுக்க போகிறதற்காக நன்றி செலுத்தி செபிக்கிறோம் கர்த்தாவே. விடாய்த்த ஆத்மாவை சம்பூர்ணமடைய செய்து தொய்ந்த எல்லா ஆத்மாவையும் நிரப்புவேன் என்று சொன்னீங்களே டாடி. அப்படியாக இன்று அப்பா ஆவிக்குரிய ஜீவியத்தில் உடைந்து போய் தோய்ந்து போய் இருக்கிற எல்லா ஆத்மாக்களையும் என் பரிசுத்த ஆவியானவர் நீ தொட்டு இப்பொழுதே பலப்படுத்தி அவர்களின் கல்லான இதயத்தை எடுத்து சதையான இதயத்தை என் தேவன் நீ கொடுக்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்தி செபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, நீர் எங்கள் ஜெபங்களை ஏறெடுத்துக் கொண்டிருக்கிறீங்க. இந்த இடத்தில் நீர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறீங்க, உலாவி கொண்டிருக்கிறீங்க. எங்கள் ஜெபங்களை எல்லாம் ஏறெடுத்திருக்கீங்க. அதற்கான பதிலை நிச்சயமாகவே கொடுத்து எங்கள் தடைகளை நீக்கி போட போகிற கிருபைக்காக நன்றி செலுத்தி செபிக்கிறோம் கர்த்தாவே. வானத்தையும் பூமியையும் படைத்த மெய்யான தேவன், உங்களையும் என்னையும் படைத்த தேவன், உயிருள்ள தேவன் இயேசு கிறிஸ்து மட்டும்தாங்க. ஆமென்.